இந்த அண்ணாக்கு இருக்கான் பொமிட் வந்து, அதாவது இந்த சங்கு இது வந்திருக்கு பாருங்க கடல்ல. அஞ்சூறுரூவா ஒரு சங்கு. சுறா இந்த உயிரோட இருக்கு சுறா மீன்.
மீன் என்ன?
என்ன அதுக்கு மீனுக்கு பேர் என்னது?
கடல் விரால்.
கடல் கடல் விராலாமா?
கடல் விரால்.
வணக்கம். இப்போ நாங்கள் வந்து அதாவது மாதகல் கடற்கரைக்கு வந்திருக்கோம். அதாவது லூர்து மாதா சர்ச், கேவி சர்ச்னு சொல்கிற அந்த சர்ச்சுக்கு அருகில் இருக்கிற கடற்கரை. இங்கே வந்து பார்ப்போம்னா அதாவது பெரிய அளவில் வந்து அதாவது மீன்பிடி தொழில் வந்து நடக்கிறது. இப்போ இந்த இடமெல்லாம் பார்த்தாலே தெரியும் இவ்வளோ போட்டெல்லாம் நிற்கிறாங்க. அதோட இங்கே தான் வந்து பார்ப்போம்னா அதாவது போட் ரேஸ் எல்லாம் நடக்கிறது. அது வந்து அந்த தேர், அதாவது கேவில் சர்ச்சின் தேருக்கு அடுத்த நாள் நடக்கிறது, அந்த திருவிழா முன்னிட்டு இறுதி நாள் நடக்கிறது. இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த கடற்கரையில் எப்படி என்னென்ன மாதிரி மீன்கள் வருது, அதோட வந்து பக்கத்தில் சந்தை இருக்குது. இந்த கடற்கரையில் பிடிச்சி வந்து இதில் எல்லாம் வரைக்கும் போட்டில் எல்லாம் கொண்டு போவினோம் மீன்கள் எல்லாம். அதெல்லாம் நாங்கள் இன்றைக்கு எங்களோட காணொலியில் பார்க்கலாம். இந்த சந்தையில் வந்து இன்றைக்கு மீன் எல்லாம் என்னென்ன மாதிரி வந்திருக்குது, என்னென்ன மீன் வந்திருக்குன்றதெல்லாம் நாங்கள் இன்றைக்கு எங்களோட காணொலியில் பார்க்கலாம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்தா உங்களோட ஆதரவு வந்து எங்களுக்கு தொடர்ந்து தாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம். போட்டால் பிடிச்ச அந்த மீனெல்லாம் கொண்டு போக இதில் கழுவிட்டு அதுக்கு தான் இப்போ வந்து கழுவி கொண்டு இருக்கணும் தண்ணியில்.
என்னத்துக்காண்டி கழுவுற இதுக்கு?
எங்க போய் போட்டா
பெரிய மீன் என்ன ஐயா பேர்?
தோலி
தோழியோ? தோழி மீன்.
தோலி தோலி தோலியில தோலி.
தோழி இயற்கையான மீன் எல்லாம் வந்துருக்கு. இதுவும் இது ரெண்டு தான் வந்த மீன்.
தண்ணியை வடிச்சு ஊத்து.
தோழி என்ன சொல்றேன்னா
தோலி தோலி என்ன சில இதை விட பெருசுண்டா பூச்சிலண்டுவாங்க.
பூச்செல்லாம்
அந்த பிளாக் மீன் அதை மாதிரி இல்லை இருக்கு.
அது விலை இல்லை நாங்கள்
ஆ, இதான் பிளாக் மீன் என்ன?
ம் இதான் கூட.
கொஞ்சம் பெரிய கடற்கரை தான், நிறைய போர்டுகள் வருது தானே. இங்க வந்து கொண்டே இருக்கும் பார்க்க பார்க்க.
ஓ
இந்த போட்டில் தானே இந்த போட் ரேஸுக்கு எல்லாம் ஓடுறவேன். இப்படி போட்டு தானே நீங்களும் ஓடுறீங்களா?
ஓ ஓ இப்போ இப்படி போட்டு ஓ இந்த ரேஸ் போட்டு தானே இது.
ஆ
ஆ, ஓகே ஓகே.
அதுக்கான குடும்பம் அடிக்கிறது லேசான போட்டு தானே.
ஆஹா,
அது தொழிலும் செய்யலாம் தானே அப்புறம் இதுக்கு மட்டும்.
ஓ தொழிலும் செய்யலாம். ஆனால் காற்று கடலை கண்டா அந்த ஒழிச்சு செய்யலாது.
சரி சரி.
இன்றைக்கு இவ்வளவு தானே அண்ணா பிடிபட்டது மீன்?
ஓமண்ணா.
நீங்கள் தானே தனியாக கொண்டு போய் வரதில்லை, உங்களோட பெரிய மாக்கள் அப்பா வருவேன்.
என்னோட அப்பா வருது
அண்ணாக்கு பேர் என்ன?
டினோஜ்.
வினோத். என்ன காலம்பு போய் வேலை பார்த்துட்டு வரதா?
ஒரு மணிக்கு போய் இப்போ வா முடிய முடியப்புறம் போட்டு பாரு.
ஆ, காலம் நேரத்துக்கு ஒரு மணிக்கு போகிறது, இப்போ போகிறது. சரி அண்ணா, ஓகே, நன்றி.
சரியா?
இப்போ இந்த சந்தையில் வந்து ஏல முறையில் வந்து மீன் விற்பனை ஆக போகுது. எட்டு மணிக்கு தான் நம்ம வந்து ஸ்டார்ட் ஆகிறது. இப்போ தான் வந்து கடலில் இருந்தால் வந்து கடத்தில் இந்த சந்தைக்கு வரைக்கணும். இதில் ஒரு அண்ணா வர கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். உள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி மீன்கள் வருது உண்டு. இந்த அண்ணாக்கு இருக்கான் பொமிட் வந்து, அதாவது இந்த சங்கு இது வந்துருக்கு பாருங்க கடலில். என்னென்ன விலை போகுது கிலோ? என்னது சைஸுக்கு இது என்ன விலை? இது இந்த சங்கு அஞ்சூறுரூவா ஒரு சங்கு. ஆ, இது அப்புறம் எடுப்பினம்மா இந்த ஒதுக்குற இருக்கிற அந்த இறைச்சி எடுத்த அப்புறம் சங்கு எடுக்க மாட்டேன் சங்கு. ஆஹா.
டேய், கதை இங்க இருக்கணும், காசு இங்க.
அண்ணாண்ட பேர் என்ன?
முருகையா.
முருகன் முருகன் முருகன்.
முருகே.
தெரியுது போன்ல.
இவர் எடுத்து போட்டு என்ன போடுங்க?
ஏய், இந்த போட்டு முடிகிறது வடி வந்தாரு.
இந்த ஆளை போட்டு என்ன போடுங்க? இந்த
அதுதான் இந்த ஐயா சொல்ற, அதை கொண்டு காட்டுறதாமண்டு.
டேய், கணக்கு சரியா?
அட இல்ல சரிக்கடா.
புர்ரா கேப்ப மச்ச வாசையும் எடுத்து பொக்கெட்டுக்கு வச்சுட்டேன்.
அது சிங்கடா, இது ஐஸுக்கு போகுது. அது பரவாயில்ல.
அது உடைஞ்ச கம்பெனியில
இதுக்கு என்னென்ன மாதிரி ஐயா மீன்கள் இருக்கு?
மசாலா மண்ணா இந்த மீன் காட்டுங்க. மசாலம் உள்ள மீனா?
இதுதான் கலவா என்ன?
இது என்ன இந்த கலர் மீன்? அது தோலியோ மீன். அந்த மீன் அது இன்றைக்கு தான் பார்க்குறோம் முதல் முதல்.
எழுநூற்றம்பது, எண்ணூறு, எண்ணூற்றம்பது, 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 தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரம், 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 ஐம்பது, ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஐம்பது, நூறு, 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 ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது, இருநூறு, இருநூறு, இருநூற்றி ஐம்பது, இருநூற்றி ஐம்பது, முந்நூறு, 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 ரெண்டாயிரத்தி முந்நூறு, முந்நூறு, விடப்பற முந்நூறு, முந்நூறு.
ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு வந்து இந்த மீன் விற்பனை ஆகிட்டு.
பில் போடாத, பில் போடாத.
இது ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து வியாபாரம் செய்கிறது. இதில் பார்த்தா தெரியும் நிறைய மீன்கள் இருக்கு. இதெல்லாம் ஐஸ் மீன்
உயிர் உயர் இங்க
உயர் மீனானே
உயிர் மீன்.
இங்க உயிர் மீன் தானே?
ஆ இங்கே இதில் இருக்கு.
இந்த
இந்த துடிச்சு கொண்டு இருக்கேன்.
ஓ, இது
எல்லாம் துடிக்க இதையும் எடுங்க.
இந்த கலவை துடிச்சு கொண்டு இருக்கேன்.
ம் ம் எடுங்க.
இது என்ன மீன்? கயல் மணல் அது.
மீன்
அது மாதிரி அந்த அந்த- அந்த மீன், இந்த கெளி மீன் சின்ன சொல்றேன் நாங்கள்.
எல்லாமே உயிர் மீன் தான்.
எல்லாம் துடிக்கும். இங்கே எதையும் எடு.
எல்லாமே உயிர் மீன் தான்.
இது மாதகல் கடற்கரையில உயிர் மீன்கள்.
நீங்கள் வாங்கி விற்கிறீங்களா?
ஓ வியாபாரம்
வியாபாரம் எவ்வளோ காலமாம்மா செய்கிறீங்க?
பதினாலு பேர்.
பதினாலு வருஷம். இதெல்லாம் முரலா?
ஓ இது முறை இந்தாங்க இதையும் எடுங்க.
இது மாதகல்லாம் கடற்கரை முரலுக்கு ஃபேமஸ் என்ன?
ஓ
இப்போ சீசன் இல்லை, வைகாசி மாதிரியா முரல் வந்து மாசி.
மாசி மாசி
மாசி முறை
ஆ மாசி முரல்னு சொல்றது.
ம் இந்தாங்க இதையும் எடுங்க.
இது என்ன மீன் ஒரு வித்தியாசமா இருக்கு? இந்த இதை எடுங்க, ஒரு எடுத்து காட்டுங்க இருக்கா.
எதானே இந்தாங்க. அதான் அதான் மீன்.
என்னன்னு சொல்றது? அதெல்லாம்
ம் ம் வடிவாக இருக்குமே என்ன? ம்
இந்த இதுல அம்மாண்ட அதாவது வச்சுக்கிற மீனில் பார்த்து நாங்கள் இவ்வளவு இவ்வளவுக்கம்மா எடுத்த நீங்கள்?
இவ்வளவு மூவாயிரம் பத்தாயிரம்.
இவ்வளவு மீனும் பத்தாயிரம் ரூபா எடுத்த நீங்களா? நட்டமா லாபமா? இது வித்ததான் தெரியும்.
இனி விற்றா தான் தெரியும்.
அம்மாண்ட பேர் என்ன?
கிளி.
கிளி. இவ்வளவு மீனும் பத்தாயிரம் ரூபா எடுத்தவாவாம். இதுக்குள்ள வந்து என்ன இருக்கு? கலவாய் மீன் இருக்கு, மற்றது மணலை இருக்காக்கும்.
ஓ மணல், பாறை, முரல், விளமீன்.
மணலை, பாறை, முழல் மீன். பத்தாயிரம் ரூபா எடுத்தா நீங்க ஒரு லாபம் பற்றி தானே விற்கணும். அப்ப விற்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
அதுதான். சில நேரம் நட்டத்தில் போகும், சில நேரம்.
சில நேரம் நட்டத்துல போயிருமே என்ன? சரியம்மா, நன்றி. ஓகே. இதுல நண்டு இருக்கு பாருங்க. இதுக்கு நண்டு என்னென்ன விலை போகுது கிலோ? இல்லை நண்டு கணக்கா?
நண்டு சைஸ் கணக்கு இருநூறுக்கு மேலே ஒன்
இருநூறுக்கு மேல. இந்த நண்டு என்னன்னு சொல்றது? என்ன பேர் சொல்றது? வெள்ளை நண்டு. நண்டுல இந்த நண்டுக்கு மதிப்பு அதிகம் அந்த மார்க்கெட். வெள்ளை நண்டுக்கு தான் இது. ஆ கிலோ கணக்கு.
அங்கே கணக்கு கிடக்கு, பெருநண்டு கிடக்கு.
பெருநண்டு எல்லாம் இருக்கு.
அது அது கிலோ பத்தாயிரம், அது பத்தாயிரம் ரூபா கிலோ.
அது பெரிய சட்டி மாதிரி எல்லாம் இருக்கு. என்ன பெரிய நண்டு பத்தாயிரம் ரூபாய் கிலோ போகுது. நீங்க என்ன நண்டு சங்கு அது ரெண்டுமா வியாபாரம் செய்கிறோம்?
எல்லாம் எல்லாம்
எல்லாமே எடுக்கிற நீங்க. ம் நீங்க எல்லாம் வாங்கி விற்கிறது தானே? என்ன
நாங்கள் எடுத்து ஐயா கம்பெனி வந்து எடுத்துட்டு
எடுத்துட்டு போவோம். அது சங்கு எல்லாமே இருக்கு. என்ன விலை காம்புறதா எல்லாம் எடுத்து கொண்டு வருவீங்க?
கம்பெனி கம்பெனி வேலை வேலை வேலை
விலையில வரும். ஆ சங்கு அந்த மட்டி இறைச்சி மாதிரி இருக்குமாக்கும் என்ன சங்கு?
அது எடுக்கிறது சங்கு தான்.
அது இல்லை, இது சங்கு தான். இந்த அண்ணாண்ட இதுக்கு பார்த்தாலே தெரியும் பாரு, ஒரு நண்டு இருக்கு.
இது என்னென்ன மீன்? அந்த ஒரு வித்தியாசமா இருக்கு. அந்த நண்டு கீழே இருக்கு பாருங்க. இது என்னன்னு சொல்றது?
பாவல் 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 கிலோ ஆறாயிரம் ரூபா.
பாவல் ஆ, இந்த மீன் கிலோ ஆறாயிரம் ரூபா. அது பாவல் என்று சொல்றதா? கிலோ ஆறாயிரம் ரூபா இந்த மீன். வித்தியாசமா இருக்கு அந்த மீனை பார்த்தாலே.
முள் இல்லை,
இந்த மீன் வந்து வாவலாம் கிலோ ஆறாயிரம்.
முள் இல்லை.
ஆ, முள்ளே இருக்காது இந்த மீனுக்கு.
முள் இல்லாத மீன்.
இந்த மீனுக்கு முள்ளே இருக்காதா?
அப்ப இது எத்தனை மணிக்கு நீங்க நிப்பாட்டுவீங்க தொழில?
நான் கண்டு வேணும் பார்த்துட்டு எட்டு மணிக்கு அங்கே போகணும், புதுமந்துறை போகணும்.
ரெண்டு பேர் வரோம். ஆ, இப்போ ஆகிட்டு எட்டு மணி.
இது ஒரு ஆள் கொண்டு போகணும் சாமான் பார்க்கணும்.
சரி சரி சரி, ஓகே.
ஆ, நீங்க எடுத்து வியாபாரம் செய்யறது. இவ்வளோ இப்போ எவ்வளோத்துக்கு வாங்கிட்டு இருக்கிறீங்க?
அது கூட்டி பார்க்கணும் சைஸுகளுக்கு தக்கன.
பார்க்கணும் சைஸ் எழுக்காதுன்னு. ஓகே, சரி அண்ணா, ஓகே, நன்றி. என்ன ஐயா அதுக்கு மீனுக்கு பேர் என்னது?
கடல் விரால்.
கடல் கடல் விராலாம
கடல் விரால்.
கடல் விரா.
சுறா மாதிரி கிடக்கு பார்க்க கொஞ்சம். இங்கே வேற நாங்கள் வேற லேட் ஆகிட்டு இங்கே சரியான க்ரௌட்டாக இருக்கு.
பெரிய மீன் என்ன? இதுக்கு பேர் புளியந்திருக்கியா? பாருங்க எப்படி இருக்கண்டு.
ஒரு மூணு கிலோ கொண்டு போகும். இங்கே வாங்க, பெரிய பெரிய மீன்.
என்னண்ணா மீன் இது?
துள்ளு மண்டை.
துள்ளு மண்டை. துள்ளு மண்டை. இங்க கலவாயல் இருக்கு நிறைய.
புளியனே
இது என்ன சுறாவா?
போமாண்ணா தான் சுறாங்க.
சுறா.
புளியனே
இங்க உயிரோட இருக்கு சுறா மீன். கடிக்குமா?
உண்மையாவே கடிக்குமாமே.
உண்மைதான்.
கையை கூட நம்ம எடுக்கிற வீடியோ.
கை விழுத்து போகமான வேற. உண்மைதான்.
ஆ
பிடிக்க பிடிக்கலாம் பிடிக்கும் பாருங்க. இந்த பிடிக்கலாம் பிடிக்கும். இந்த பக்கம் பிடிக்குங்க.
சரி சரி, கடிச்சு போடுங்க.
ஆ, அப்படி பிடிச்சா சரி கடிச்சிடும்.
என்ன போய்
இப்படி சொல்றேன்.
கணக்கு பார்த்து காசு கொடுக்கணும். சனிக்கிழமை எடுத்தா ஞாயிறு போக திங்கக்கிழமை கணக்கு பார்த்து முடிக்கணும் தம்பி.
எவ்வளோ நிற்குது?
பத்து கிலோ.
ஒன்பதாயிரயா?
ஒன்பதரை கிலோ.
இங்க எப்படி ஆள் பார்க்குது? ஒன்பதாயிரயா? என்ன
இல்லை இல்லை, நீங்க சொன்ன இப்போ இதுக்கு கழிச்சிருப்பீங்க ஏன்னா
இல்லை கழிக்கல, ஒன்று ஒன்று கழிக்க போ. எட்டரையா?
இல்ல, உள்ள வந்து ஏலத்துல கூறி எடுத்து வந்துட்டு வியாபாரி மாதிரி எல்லாம் வாங்கிட்டோம். இப்போ மிஞ்ச இருக்கு மீன்களை பாருங்க. கொஞ்சம் சுறா எல்லாம் உயிரோட இருக்கு. ஆறு கிலோ. இந்த வலை வந்து வலையிலேருந்து மீனை வந்து எடுத்து கொண்டிருக்கணும். சூட மீன் என்ன? சூட மட்டும்தான் ஒன்று அதுக்கு இருக்கு கல்லில்.
போகணும் சூடையும் பொங்கல்
கலரும் இருக்கு என்ன?
சில ஒன்று ரெண்டு தான் பெருமண்ணா.
வேற
சூட மீன்
இதான் கருவாடா? இனி கருவாடு போடுறதா? மீனா விற்கிறது. இது என்னது?
துடுப்பு
துடுப்பு வலிக்கிறது.
வலிக்கிற
சூடா மீன் தான் இந்த வெளியில கூட பிடிபட்டு இருக்குது, தவத்தி கொண்டிருக்கணும்.
எவ்வளோ பேர்
சூட மீன் படுற இடத்துல இப்போ செல்லக்கிளி என்ற ஒரு மீன் படுது. இந்த வேலையில சூட மீன் தான் கிடக்கு.
செல்லக்கிளி என்ன அது?
இந்த மஞ்சள் வால்
எடுத்து இந்த சூட மீன் வேற விலையாம இந்த மஞ்சள் வால் செல்லக்கிளி மீனா பேருக்கு பேரும் செல்லக்கிளி. முதல்ல என்ன சொன்ன வேறமே?
அன்னக்கிளின்னு சொல்ற அன்னக்கிளின்னு சொல்றது, செல்லக்கிளின்னு சொல்றது.
அன்னக்கிளியோ? அன்னக்கிளி செல்லக்கிளி மீன்கள் பாடுது.
இன்றைக்கு இந்த போட் போயில்லையா?
இன்றைக்கு போ
ஏன் இன்றைக்கு கிண வள்ளங்கள் போவே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன் ஐயா காத்து இல்லை?
ஓ இந்த காற்று மழைகளால.
ஏன்னா பிடிபாடு குறைவோ?
ம்
பிடிபாடு குறைவானபடியா போவே இல்லை.
ஓ
அப்போ எந்த சீசனில் பிடிபாடு கூட
இந்த காற்று குழப்பம் இல்லைன்னா மீன் அங்கே சும்மா நோமலாக வரும்.
வரும்? இப்போ போகிறது நட்டம் மட்டும் போகிற இல்லை. இப்போ பிடிபாடு குறைவு.
ம்
இது தூண்டில் பட்டி என்ன
மொத்த நூல் என்ன சங்கு. ம்
பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் பிடிபடும் இல்லை.
ம் சுற்றி வேற வாடி அடுக்கி வச்சிருக்கேன்.
இது என்ன ஐயா வேலை?
என்னென்ன பிடிபடும் இந்த இதுல இருக்கு?
எல்லாம் எல்லா மீன் திருக்க இருக்கு எல்லாம் சுறா
ஆ.
இது என்ன வேலை?
இதான் இது நெட்டுன இந்த வேலையை இதுக்குள்ள போட்டு கட்டுறோம்.
கட்டுறதா? ஓகே, சரி ஐயா, நன்றி.
ஓ
சரி ஐயா, போட்டு வரேன்.
சரி என்ன சொல்லிட்டு.